O H cinema நேயர்களுக்கு வணக்கம். ஓடிடி சினிமால அமேசான் பிரைம்ல வெளியாகி இருக்கிற Hathya அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படம். Hathya அப்படின்னா மர்டர், அந்த மீனிங். ஹத்யா சேஸ்தாவுன்னு, அதாவது கொலை பண்ணிட்டு அப்படின்னு. ஹத்யானா தெலுங்கு மர்டர். இது வந்து அமேசான் பிரைம்ல வந்திருக்கு. Rating I M D B rating six point four. இது வந்து டிரெக்டட் பை ஸ்ரீவித்யா பசவான், ஒரு லேடி டைரக்டர். அவங்க அவங்க தான் படத்தோட டைரக்டர். ஸோ பீயிங் லேடி டைரக்டருங்கிறதுனால படத்தோட ப்ரோட்டகனிஸ்ட் வந்து ஒரு லேடி போலீஸ். அவங்க தான் இந்த மர்டரை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. ஆந்திரால ஒரு பெரிய ஒரு பொலிட்டிஷியன் தர்மேந்திர ரெட்டி அப்படின்னு, ஜேசி தர்மேந்திர ரெட்டிங்கிறவர் ஒரு நல்ல ஒரு நல்ல பேரும் புகழும் உடையவர், மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர், ரொம்ப நல்ல மனுஷன், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய மனுஷன். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு நடு இரவில் படுகொலை செய்யப்படுகிறார். மண்டையை உடைச்சி ரத்தம் செதறி அவருடைய சொந்த வீட்டுல கொலை செய்யப்படுறார். அந்த கொலையை செய்தது யார், இதை கண்டுபிடிக்கிறது தான் படம். ஸோ அந்த ஜேர்னர்னா who done it, அந்த ஜேர்னர் தான் அது. அதை இன்வெஸ்டிகேட் பண்ற பொறுப்பு வந்து இந்த கதாநாயகிக்கு வருது. நம்ம தான் சூப்பர் காப் வராங்க. காப் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் பதம். இது அப்படியே டிப்பிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு துப்பறியும் நம்ம ராஜேஷ்குமார் நாவல்லாம் படிப்போம் இல்லைங்களா, அந்த நாவல் படிக்கிற ஃபீலிங் அப்படியே இருக்கும் படம். பட் வேற எதுவுமே கிடையாது படத்துல. ஃபர்ஸ்ட் கொலை நடக்குது, அந்த பொலிட்டிஷ பொலிட்டிஷியனை பத்தி அவர் எவ்வளவு நல்லவர் வல்லவர்னு காட்டுறாங்க. ரொம்ப எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற சீன், அது மாதிரி வழக்கமான சீன் காட்டுறாங்க. திடீர்னு பார்த்தா ஐயா இறந்து போயிட்டாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள் தான் படம். யாரு கொலை பண்ணாங்கிறது தான். ஆக்சுவலா இதுதான் நாட்டுன்னா படம் எப்படி இருக்கணும்னா அப்படி ஓடணும் படம், கட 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 கடன்னு படம் போடணுமா இல்லையா? இந்த படம் அப்படி போல, அப்படியே ஆடி அசைஞ்சு நிதானமா டீ சாப்பிட்டுக்கின்னு, போலீஸ்லாம் வடை சாப்பிட்டு கிடறாங்க, திடீர்னு டீ குடிக்கிறாங்க, அப்பா what guys அப்படின்னு இந்த அம்மா சொல்றது. அந்த ஒரு இந்த ஒரு மர்டர் துப்பறியும் படம்னா, துப்பறியும் கதைன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா கட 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 கடன் படம் ஓடணும், அடுத்த சீன் இவன் வரணும், இங்க அந்த இல்லாட்டி நாட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதுல நாட்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தெரியல. இதுல எவிடன்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் அந்த கொலை செஞ்ச உடனே பேப்பர் ஒன்று கிடைக்குது. அந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்காரு அந்த டிரைவரு, அந்த டிரைவர் பிரசாத் தான் டிரைவர் தான், அவனை விடாதீங்க, சும்மா விடாதீங்கன்ற மாதிரி ஒரு லெட்டர் கிடைக்குது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், அந்த டிரைவரை கூப்பிட்டு தானே விசாரிக்கணும். இவங்க அதை விட்டுட்டு யார் யாரையோ கூப்பிட்டு விசாரிச்சு கிடக்குறாங்க. வள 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 வளன்னு போகுது வருது போகுது வருது, ஒரு மாதிரியா போகுது. சின்ன சின்ன திடுக்கிடும் அந்த மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கு. பட் இந்த ஒரு கொலை, ஒரு பொலிட்டீஷியன், மிகப்பெரிய பொலிட்டீஷியன், அவரை கொலை பண்ணிட்டாங்கன்னா அந்த கதையை எப்படி கொண்டு போகணும், ஷார்ப்பா இருக்கணும் எடிட்டிங்லாம். இது அப்படி இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி ஸ்லோவா சீரியல் மாதிரி இருக்கு. அதுவும் இந்த கதாநாயகி இருக்காங்களே தன்யா பாலகிருஷ்ணன், ஒரு மிடுக்கான போலீஸ் ஆஃபீஸர்னு எவ்வளோ கட் அண்ட் ரைட்டா இருக்கணும், அப்படி இல்லை. அந்த அம்மாவுடைய முகபாவனையும் அது மாதிரி இல்லை. இன்னும் கொஞ்சம் விரைப்பா நடிச்சிருக்கலாம் அந்த அம்மா, அப்படிதான் தோணுது எனக்கு. ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டானா இருக்கணும், இல்லை இதை தாண்டி என்ன விஷயம்னா, படத்துல வழக்கமான நம்ம ஊர்ல நடக்கிற அரசியல் தகிடு தத்தங்கள் என்னென்ன அப்படிங்கிறத படம் தெளிவா காட்டுறாங்க. ஒரு கொலைக்கு பின்னால் நடக்கிற விஷயங்கள், அதை ஆளும் அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் எப்படிலாம் பிளான் பண்றாங்க, ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி தன் பணியை கரெக்டா செய்ய முடியுதா இந்த தேசத்தில், அதற்கு அரசியல் குறுக்கீடுகள்லாம் எப்படிலாம் வருது, இதை இவங்க எப்படி மீண்டு வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் படம். படத்தினுடைய அப்படியே தான் இருக்கு படம். ஒரு துப்பறியும் நாவலாம் நம்ம நீங்களாம் நம்ம நாவலாம் படிச்சிருப்போம். ஒரு நாவல்லாம் நம்ம எடுத்தோம்னா, ஈவன் பேக்கெட் பேக்கெட் சைஸ் நாவல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அது எடுத்தோம்னா அதிகபட்சம் ஒரு ஐம்பதுல இருந்து எண்பது நூறு பக்கம் வரும். நூறு பக்கம் வைக்கவே முடியாது நம்மளால. ஆரம்பிச்சோம்னா படிச்சு முடிச்சுட்டு தான் வைக்கணும். இந்த படம் அப்படி இல்லை. நான் கொஞ்ச நேரம் பாஸ் போட்டு போய் டீ சாப்பிட்டு வந்து நிதானமோட பார்க்கலாம். ஏன்னா அந்த பரபரப்பு நம்மளை தொத்தவே இல்லை. செத்துனா போல நிதானமாக கண்டுபிடிப்பாங்க போல, அவங்க கண்டுபிடிச்ச வீட்டுக்கு சொல்லி அனுப்புவாங்க போல இருக்குன்ற மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துது. அந்த பரபரப்பு மிஸ்ஸிங் படத்துல. அதை தாண்டி படத்துல வந்து என்னன்னா, கிளைமேக்ஸை வந்து ஒரு அப்ரப்டா ஆடியன்ஸினுடைய பார்வைக்கு விட்டுட்டாங்க. இது கரெக்டா இல்ல ஒருவேளை சமூகத்துல இப்படிதான் நடக்குது, இதுதான் இந்த சமூகத்தில் நடக்கிற விஷயங்கள் இப்படிதான் சொல்றாங்களா, இல்ல அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் நீங்களே உங்களுடைய யூகிக்க முடிவு பண்றாங்களாங்கிறது தெரியல. அது டைரக்டருடைய விருப்பம். அது இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பா இவர் தான் கொலையாளி, இவர் தான் கொலை பண்ணியிருக்காரு, இவர் தான் கொலையாளின்னு ஓரளவு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு ஒன்றும் பண்ண முடியாம இருக்குது. என்னன்னு தெரியல. அப்படின்னா கடைசியில அந்த வேலைக்காரன் வந்து அழறது, இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே மெத்தனமா தான் போகுது. சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் கொடுத்துருக்காங்க. I feel six point four itself is on the higher side தான். ஒரு கிரிப்பான இல்லை, ஒரு த்ரில்லர் படம்னும் போது நம்ம என்ன பார்ப்போம், நம்ம த்ரில்லர் படத்துக்கு உண்டான எலிமெண்ட் எதுவுமே இல்லை இதுல. திடீர்னு ஒரு அவங்களே பேசுறதும் அவங்களே சிரிக்கிறதும் அந்த மாதிரி கொஞ்சம் லேக் இருக்கு படத்துல. அதை தவிர்த்து ஒரு த்ரில்லர் படம் பார்க்கணும், ஒரு கேஷுவலா பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் மூவி, ஒரு ஃபீமேலுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும், இது ஒரு அந்த மாதிரி ஒரு பர்சனல் லைஃப்ல சின்ன பிரச்சனை இருக்கா மாதிரி ஒரு டைலாக் மட்டும் வருது. ஸோ அதெல்லாம் அப்படியே அது எதுவுமே காட்சிமைப்படுத்தலை. ஒரு டைலாக்காக போகுது படம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அம்மா அப்படியே சைலண்டாக உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஸ்லோ மூவி. இதை ஒரு பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த ஹத்தியாவை பார்க்கலாம் ஒரு ட்ரிப்பு. இல்லை போலீஸ் அரசியல் குறிக்கீடு இந்த தேசத்தை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு பெரிய தலைவருடைய மரணத்துக்கே இப்படி பிரச்சனைகள்லாம் வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த படத்தை ஒரு ட்ரிப் பாருங்க. அமேசான் பிரைம்ல வெளியே வந்திருக்கு. ரிலாக்ஸ்டா இருக்கும் போது டைம் கிடைச்சதுன்னா இந்த படத்தை பாருங்க. Somebody will like it, somebody may not. Okay, so I leave it you. பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்களை. இன்னொரு படத்தை ரிவ்யூட உங்களை சந்திக்கிறேன். Till then, see you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.